அவர் குருடனுடைய கையை பிடித்து அவனை கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் அவன் மேல் கைகளை வைத்து காண்கிறாயா என்று கேட்டார் ஏறிட்டு மனுஷரை மரங்களை போல காண்கிறேன் என்றார் பின்பு அவர் பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி அவனை ஏறி பார்க்கும்படி பார்க்கும்படி அப்பொழுது அவன் அடைந்து தெளிவாய் கண்டா கைகளை உயர்த்தி ஹால இந்த நாளிலே பேசும்படி அன்று ரெண்டு நாளுக்கு முன்னதாகவே இந்த வார்த்தையை கொடுத்தார் உன் கண்கள் காணும் அண்டவர் இங்கே ஏறிட்டு பார்க்க வைக்கிறார் கவனித்து பார்க்க வைக்கிறார் உட்டு பார்க்க வைக்கிறார் நான் ஏறிட்டு பார்க்க கூடாத என் கண்களில் இருந்த அடைப்பை கத்தர் என்ன செய்கிறார் என்றால் நீக்குகிறார் ஆண்டவர் கேட்கிறார் எதையாவது காண்கிறாயா ஆமே இப்படி ஒரு கேள்விய ஆண்டவர் வந்து வைக்கிறான் கே இவ்வளவு நாள் ஜோமண்ணிய எதையாவது கண்டாயா எதையாவது அப்படின்னா நம்ம சொல்றது நமக்கும் விளங்காது நான் நடக்கிற மனுஷரை மரங்களை போல பார்க்குறேன் இல்லை இப்படி இல்லை அப்படியா ஏதாவது ஒன்று தெரியுது இல்லை அப்படி போ அப்படி விடல் ஆண்டவர் பார்க்க வேண்டியதை பார்க்க வைக்கிற ஆண்டவ அவர் தான் என் வாழ்க்கையில் என் கண்கள் காணும்படி ஒரு தெளிவை உண்டு பண்ணுகிறார் நாம் பார்க்க வேண்டியவைகளை நம் கண்கள் தெளிவாய் காணும்படி செய்கிறவர் ஆண்டவர் பார்க்க வைக்கும் போது கண்களை ஏறெடுத்து நம்மை காண வைக்கும் போது என்ன உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நீங்கள் அதை காணும் போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து நீங்கள் அதை காணும் போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும் அப்பொழுது கத்தனுடைய ஊழிகாரத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்கள் இடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்போ இது கர்த்தருடைய கரத்தின் கிரிய இது அப்போ சில காரியத்தை நம்ம பார்க்கும் போது நமக்கு ஆரோக்கியம் வருது சில காரியத்தை பார்க்கும் போது இருக்கிற ஆரோக்கியம் போகிறது நீங்கள் அதை காணும் போது சிலர் பாருங்க ரொம்ப படுக்கையிலே இருப்பாங்க அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க எழுப்பிடுவாங்க சில சொல்லுவாங்க வெளியூர்ல இருப்பாங்க வெளிநாட்டுல இருப்பாங்க படுக்கையிலே இருப்பாங்க எழுப்பி ஒண்ணுமே செய்ய முடியாது நேரம் வந்து வந்ததும் எங்க இருந்து அந்த உற்சாகம் வருதுன்னு தெரியாது நீங்கள் அதை காணும் போது அப்ப அது ஆண்டவருக்கு தெரியுது இவன் ஆரோக்கியம் அடைவா இவன் எதை பார்த்தா இவனுடைய மனக்காய மாறும் திரும்பி பொல்லை போல செழிப்பான் கர்த்தருக்கு தெரியும் அவர் தெரிந்து அவர் தம்முடைய கரத்தை நீட்டி நாம் காண வேண்டியதை நாம் கண்கள் ஏறிட்டு பார்க்கும்படிக்கு நமக்கு உதவி செய்கிறார் அறுபதாவது அதிகாரம் அதனுடைய நான்கு ஐந்து வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது சுற்றிலும் கண்களை ஏறெடுத்துப்பா அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள் உன் குமாரர் தூரத்தில் இருந்து வந்து உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள் அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி உன் அதிசயப்பட்டு பிள்ளைகளுடைய காரியத்தில் காண வேண்டியவைகள் பிள்ளைகளுடைய காரியத்தில் காண வேண்டியவைகள் தூரத்தில் இருக்கிறாங்க கையிட்டு தூரத்தில் கையிற தூரத்தில் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறாங்க ஆண்டவர் சோழன் கண்களை பார் அப்ப ஆண்டவர் இதெல்லாம் செய்ய முடியும் ஆண்டவரால் இதெல்லாம் செய்ய முடியும் தான் ஆண்டவர் கேட்கிறார் எதையாவது காண்கிறாயா இந்த இருபத்தி நாளிலே இந்த செய்தியை சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி உன்னை நோக்கி இந்த வார்த்தை வருகிறது எதையாவது காண்கிறாயா கண் காண்கிறேன்னா காண்கிறேன்னு சொல்லு காண் காணலன்னா காணலன்னு சொல்லு அவன் தனக்கு எப்படி தெரியுதோ அப்படி சொன்னா எப்படி தெரியுதோ அப்படி சொன்னவன எப்படி தெரிய வைக்கணுமோ அப்படி தெரிய வைத்தார் அவன் கண்கள் ஏறிட்டு தெளிவாய் பார்க்கும்படிக்கு இந்த நாளிலே எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க என் கண்கள் தெளிவாய் காண வேண்டியதை காணும்படி கத்தர் எனக்கு செய்ய போகிறார் என் இருதயம் அதிசயப்பட்டு போரிக்கும் ஆண்டவர் நம்மை அவருடைய சமூகத்தில் கொண்டு வந்ததே அதற்கு எசையா நாற்பதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று முதல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும் சாரி இசைக்கியல் நாற்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் ஏற்கனவே ஒரு விசை இந்த வார்த்தையை கொண்டு அவையானவர் நம் மத்தியில் பேசி இருந்தாலும் இன்று இது தேவைப்படுகிறதுனால இந்த வசனத்தை சொல்லுகிறேன் ஒன்று முதல் நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் தெரியும் அவருடைய கரம் என் மேல் அமர்ந்தது அவர் என்னை நகரத்துக்கு கொண்டு போகிறார் அந்த நகரம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்றால் அது அழிக்கப்பட்டு பதினாலு வருஷமாயிற்று அப்ப அந்த நகரம் எப்படிதான் இருக்கு அழிக்கப்பட்டு பதினாலு வருஷமா எப்படிதான் இருக்கு பாழாய் இருக்கு ஆண்டவருடைய கரம் என் மேல இருக்கிறது நம்ம லைஃப்ல பல காரியங்கள் ஒவ்வொரு வருஷமும் பாக்குறோம் ஒவ்வொரு வருஷம் இந்த வருஷம் என்ன ஆண்டு ஜெயத்தின் ஆண்டு ஐயோ ஆகஸ்ட் முடிய போகுது எல்லாம் முடிய போகுது பதினாலு வருஷம் பதினாலு வருஷமா பாழாய் கிடக்குது ஆனாலும் கர்த்தருடைய கரம் என் மேல அமர்ந்தது இரண்டாவது வசனத்தில் நீங்க பாத்தீங்கன்னா தேவ தரிசனங்களில் என்னை கொண்டு போனார் அவன் ஒரு தேவ பிள்ளையை முதல்ல எப்படி காட்டி கொடுப்பார் தெரியுமா தரிசனத்துல காட்டி கொடுப்பா ஆவிக்குரிய கண்களை காட்டி கொடுப்பா அவன் தரிசனத்துல கொண்டு போனா கைகளை உயர்த்தி ஒரு ஆமின்னு சொல்லுங்க பார்க்கலாம் மாம்ச கண்ல அது எப்படி இருக்குதுன்னா அது வந்து பாழாய் கிடக்கிறது ஆனா இப்ப தரிசனத்துல கொண்டு போய் என்ன காட்டி கொடுக்கிறார் என்றால் என்னை மக உயரமான ஒரு மலையின் மேல் நிறுத்தி அதின் மேல் எதின் மேல அதின் மேல் தெற்காக ஒரு நகரம் கட்டி இருக்கிறது போல காணப்பட்டது மாம்ச கண்ணுக்கு முன்னாடி தெரியுது பதினாலு வருஷம் பதினாலு வருஷம் இது பாழாய் கிடக்கிறது ஆனா என் மேல கர்த்தருடைய கரம் வைக்கப்பட்டது எதற்கு தெரியுமா பாழானதை காண்பிக்கிறதற்கு அல்ல அதின் மேல அதின் மேல இந்த பாழ பதினாலு வருஷம் பாழானவன் மேல கர்த்தர் ஒரு நகரத்தை விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரங்களை சட்டி கச்சர் காண்பிக்கிறார் நீங்க விசுவாசித்தால் எஸ் பதினாலு வருஷம் ஆமே எல்லாரும் சொல்லுவாங்க ஐயோ இது கடந்து போறவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா இது பாழாயிட்டு ஆனா கர்த்தர் அதை எப்படி சொல்ல வைப்பார் தெரியுமா கடந்து போகிற பார்வைக்கு பாழானதுக்கு பதிலாக அப்படித்தானே இருக்கிறது ஏசேக்கியல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இந்த சாப்டர் இன்னும் முடியல ஆனா முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அதனுடைய முப்பத்தி நான்கு முதல் பார்த்தீர்கள் என்றால் பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் வாய் கிழந்ததுக்கு பதிலாக எல்லாரும் இந்த வார்த்தைய விசுவாசத்தோடு டிக்ளேர் பண்ண போறோம் எல்லாரும் சத்தமா இந்த வசனத்தை இப்ப டிஸ்பிளே பண்ணுவாங்க நீங்க பைபிள பாக்கنا பைபிள பாருங்க ஒருவேளை பைபிள் கையில இல்லன்னா இல்ல எழுதிட்டு இருக்கீங்கன்னா அந்த screen <Sie> பார்த்து ஆமென் ரேமாவாக ஆமென் விசுவாச அறிக்கையாக இதை பிரகடனம் பண்ண போகிறோம் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம் பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும் அந்த மூணு வார்த்தையை சத்தமா மறுபடியும் சொல்லுங்க பாழாய் கிடந்ததற்கு பதிலாக இன்னும் இன்னும் சத்தமாய் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக விசுவாசத்தோடு சத்தமாமே இது மற்றவங்க எல்லாரும் பார்க்கிறதுக்கு முன்னாடி எஸ் கேலே இதை நீ தரிசனத்தில் பார்க்கணும் மற்றவங்க எல்லாம் நீ நாளைக்கு பார்ப்பாங்க ஆனா சபைய இன்னைக்கு நீ அதை பார்க்கிற இன்னைக்கு நீ அதை பார்க்கிற இன்னைக்கு கர்த்தர் உன் ஆவிக்குரிய கண்களை திறந்து ஓ ஜீஸ் ராபா காமா ரிப்ராசனரா ஓ ஜீஸ் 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 நீ தேவ தரிசனத்துல பார்க்கணும்

விடாதீங்க விடாதீங்க உன் படகு நிரம்புறத பாரு உன் தொழில் உன் கூடாரத்தில் ஆர்ப்பரிப்பின் சத்தம் கேட்கறத பாரு மனவாளின் சத்தம் கேட்கறத பாரு ராஜா நாமரே சந்தனே நான் கத்தரை மகிமைப்படுத்துகிறேன் ஆமே அவங்க எல்லாம் நாளைக்கு பார்க்க போறாங்க அணை சைக்கியல் என்னைக்கு நீ பாக்கணும் தேவ தரிசனத்துல அதுக்கு தான் என் கையோ நான் உன் மேல வச்சிருக்க எல்லாரும் பெருமளையின் சத்தத்தை கேட்க போறாங்க ஆனா அதுக்கு முன்னாடி எலியாவை நீ கேட்கணும் நீ தான் முதல்ல கேட்கணும் நீயே கேட்கலனா நீயே பார்க்கலனா இவ்வளவு நாள் உபவாசிக்கிற நீயே பார்க்கலனா

সেনম্য়েে হোষেনো মেয়ে স্ন ধুনো স�ুা বিরতানো মামের হাল�িয়ে স্নথে স্নো স্নো মেে়ে য়নে স�ে দিয়ে এনে

என் முன்பில் செங்கடல் விஸ்வாச காணாத்த காரியங்கள் காணாத காரியங்கள் ೀಡರೇಡರೇ ಬ್ರೋಧರೇ ಕಾಣ್ವಾಸ பெரிய நல்ல கரங்களை சாட்டி எஸ் எஸ் தேவ தரிசனங்களிலே உனக்கு காட்டி தாரா ஓ குடும்பத்தில் ஸ்தோத்திர சத்தம் ஆடல் பாடல் சத்தம் துதியின் சத்தம் சாட்சியின் சத்தம் கேட்கிறது நீ பார்க்கிற கத்தர் ஒன்ன பார்க்க வைக்கிற ஜீசஸ் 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 ஆமே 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 ஹாலலூயா ஹால லூயா ஹால லூயா ஆண்டவர் அவங்கள பார்க்க வைங்க பா இவங்க பார்க்கட்டும் அவங்க பார்க்கட்டும் ஆண்டவர் இன்னைக்கு சொல்ற வார்த்தை முதல்ல இத தரிசனத்துல பாரு நான் கொண்டு வந்தது சும்மா நீ பாரு தரிசனத்துல பாரு நீ முதல்ல பாரு லூயா கடந்து போகிற யாவருக்கும் அவங்க ரெண்டாவது அவங்கள நான் பார்க்க வைப்பேன் நீ தரிசனத்துல பார்க்கும் போதும் வெளியேந்து பார்க்கிறவங்களுக்கு நீ பாழாக்கப்பட்டதாய் தான் தெரியும் ஒரு கையளவு கூட எழும்பல்ல ஆனா சொல்றான் பெருமலை நிறைச்சல் கேக்கு அந்த எளிய நம்மை போல பாடுள்ள மனுஷன் கேக்க வச்சார்ல பார்க்கிறவங்களுக்கு இது வரைக்கும் இது பாழாக்கப்பட்டது இது பாழாக்கப்பட்டது அடர் இப்படி கொண்டு வரார் தெரியுமா கடந்து போகிற யாவருக்கும் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஐந்து பாழாய் கிடந்த இ எல்லாரும் நெஞ்சுல கை வச்சு சொல்லு பாழாய் கடந்த இ தேஷா ஏதேன் தோட்டத்தை போலாய்ச்றும் அவாந்திரமும் பாலும் நிர்மூலமா இருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளும் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள் நாளைக்கு சொல்லுவா இந்த தேசம் நாளைக்கு இது அடுத்த வசனம் முப்பத்தி ஆறுல கர்த்தர் யார் என்று தம்மை வெளிப்படுத்துகிறார் பாருங்கள் கத்தராகிய நான் நிர்மூல மாணவிகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றி உள்ள எல்லாரும் சொல்லுங்க உங்களை சுற்றி உள்ள உங்களை நீ அங்கிருந்து ஷிஃப்ட் ஆனும் நினைச்ச முடியல நீ அந்த ஊரே வேண்டாம் நினைச்ச இல்ல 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 உங்களை சுற்றி உள்ள ஆர்பரி சமயே உங்களை சுற்றியுள்ள உங்களை சுற்றியுள்ள மீதியான ஜாதிகள் என்னது நச்சம் சிலரை ஆண்டவர் எடுத்துட்டார் சிலரை வெளியே கொண்டு போயிட்டார் சிலரை வச்சிருக்கிறார் அவங்க அறியணும் அவங்க அறியணும் அவர் யார் தெரியுமாப்பா பயிரிலமா எப்படி என் வீட்டு பக்கத்துல ஒருத்தர் இருக்கிற ஆமே காதல் விஸ்வாசத்தா என் முன்பில் செங்கடல் நீ இத இதை பார்க்கணும் இத பார்க்கணும்

ஊழியை செய்கிறவங்க கேட்டுக்கொண்டுருக்குறீங்க உங்க மேல இருக்கிற அழைப்பை கூட அநேகர் கொஸ்டின் பண்ணாங்க விசுவாச கண்டில் பாருங்க கர்த்தர் உங்களை கொண்டு உங்களை கொண்டு உங்களை கொண்டு மோசை கொண்டு செய்தது போல கர்த்தர் உங்களை கொண்டு செய்கிறத விசுவாச கண்ணில் பார்த்து அப்படியுங்கள் சரி பா பிராமா பிரா சான ரா சாண்ணரா பா ஓ